Hi friends, welcome to my YouTube channel Cheyyar Murali Vidya YouTube channel சார்பாக எல்லாருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம தேர் திருவிழா பார்ட் டூ வீடியோ தான் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம் ஏழாம் நாள் தேர் திருவிழா பார்ட் டூ வீடியோ. பார்ட் ஒன்று வந்து தேர் எல்லாமே வந்து போட்டிருப்போம். இப்போ வந்து ஃபுல்லாக கடைங்க ஜனம் எல்லாமே வந்து நாங்கள் எடுத்திருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் தேர் திருவிழாக்கு வந்தீங்க, இந்த வீடியோவில் நீங்கள் வந்திருக்கீங்களா அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். திருவிழானாவே ஒரு ஜாலி தாங்க. எல்லாமே பசங்களுக்கு தாங்க ரொம்ப ஜாலி. கடைங்களை வந்து பொம்பளை பசங்களாக இருந்தால் வளையல், மணி, செயின் அந்த மாதிரி வாங்குவாங்க. ஆம்பளை பசங்களாம் வந்து ஏதாவது ஸ்நாக்ஸ் வாங்கி சாப்பிட்றது, ரங்கராட்டினம், அது எல்லாமே ரொம்ப ஹாப்பியாக ஜாலியாக இருந்தது. தூர ரொம்ப குளிராக இருந்தது. அது ஒன்று மட்டும்தான் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தது. ஆனால் இவ்வளோ ஜனத்தில் ரொம்ப ஹாப்பியாக எல்லாருமே வந்து வாங்கி சாப்பிட்டுன்னு இருந்தோம். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்க தான் வந்திருக்கோம். பசங்களாம் வந்து கேட்டாங்க. ஊர்லேருந்து எங்கள் அண்ணன் எங்கள் அண்ணன் பசங்க, எங்கள் அண்ணி வந்திருந்தாங்க. எல்லோரும் தான் ஜாலியாக வந்து வாங்கி சாப்பிட்டுட்டு திருவிழா வந்து இந்த டைம் ரொம்ப ஜாலியாக போச்சு. என் பெரிய பையன் தான் இல்லை, அவன் வந்து திருவண்ணாமலையில் படிக்கவே அவனுக்கு வந்து லீவ் இல்லைன்றதுனால அவன் வரலை. நிறைய ஜனங்க இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால இந்த வருஷம் நல்லாவே ஜனம். தூரை போட்டுட்ருக்கவே அப்படியும் இல்லாமல் ஜனங்க வந்து அந்த தூரையிலையும் வந்து எல்லோரும் ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க. யாருக்கெல்லாம் ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். என் பையன் பாருங்கள், வாங்கியே ஆகணும்னு அங்கே தான் நின்றுட்டு இருந்தான். உருளைக்கிழங்கு ரோல் யாருக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். யாரெல்லாம் தேருக்கு வந்து என்னெல்லாம் வாங்குனீங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள். அம்மன் தேர் வந்து நின்றுட்டுருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
சோலியாக் பவர் சிஸ்டம், பெரியார் சிலை அருகில், செய்யாறு. உங்களுக்கு தேவை வாடிக்கையாளர்களின் வசதிக்காக புதிய கட்டிடத்தில் இயங்கி வருகிறது உங்கள் அப்பா பெருமாள் அக்ரி கிளினிக். பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அன்பான விவசாய பெருமக்களே, உங்கள் ஸ்ரீ பிரசன்ன பெருமாள் அக்ரி கிளினிக்கில் விதைகள், உரம், பூச்சிக்கொல்லி பயன்படுத்திக் கொள்ளுங்கள். Prasanna Perumal agri clinic, Arani main road, Thandarai கிராமம், செய்யாறு. அம்பிகா ஜெனரல் ஸ்டோர், மொத்த வியாபாரம். அம்பிகா ஜெனரல் ஸ்டோர் எங்களிடம் அனைத்து கம்பெனி சோப்பு வகைகள், ஷாம்பு வகைகள், எண்ணெய், பிஸ்கெட் மற்றும் அனைத்து பொருட்களும் தரமாகவும் குறைந்த விலையில் வாங்க அன்போடு அழைக்கின்றோம். அம்பிகா ஜெனரல் ஸ்டோர், வைத்தியர் தெரு, Cheyyar. Ammaiyappan A to Z catering service. எங்களிடம் உங்கள் இல்ல கன்னி கோவில், ஆற்காடு சாலை, செய்யாறு. மக்கள் இல்ல நிகழ்ச்சிகளுக்கு ஆர்டரின் பேரில் டோர் டெலிவரி செய்யப்படும். அணுகவும் பாரதி சைவ உணவகம், வேதபுரீஸ்வரர் திருமண மண்டபம் எதிரில், திருவத்தூர். பிஎஸ்எஸ் கம்ப்யூட்டர் எஜுகேஷன் கல்லூரி மாணவ மாணவி ஆல் இந்தியா பிஎஸ்எஸ் கம்ப்யூட்டர் எஜுகேஷனில் சேருங்கள். பிஎஸ்எஸ் கம்ப்யூட்டர் எஜுகேஷன், புதிய காஞ்சிபுரம் சாலை, எஸ்பிஐ வங்கி மூன்றாவது மாடியில். கடப்பாக்கள் சிமெண்ட் கிடைக்கும். இப்பொழுது வாடிக்கையாளர்களின் வசதிக்காக புது பொலிவுடன் கீழ்மட்டை பெட்ரோல் பங்க் அருகில்.
வாசன் ட்ரேடர்ஸ் செய்யாறு. எங்களிடம் தரமான பாதாம், பிஸ்தா, முந்திரி உள்ளிட்ட அனைத்து ட்ரை ஃப்ரூட்ஸ் குறைந்த விலையில் தரமாக வாங்க அனைவரையும் வருக வருக என அன்போடு அழைக்கின்றோம். செய்யாறில் மிகப்பெரிய மக்களுக்கு ஒரு முக்கிய அறிவிப்பு. இனி வீட்டிலிருந்து தேவையான பொருட்களை நம்ம ஊர் கடையிலிருந்து வாங்கலாம். மேலும் நுங்கம்பாக்கம் செய்யாறில் சிவகங்கை டைல்ஸ் நிறுவனத்தின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர் உங்கள் அர்ச்சனா டைல்ஸில் உங்களுக்கு தேவையான என்டர்பிரைசஸ் ஆகியாறு எங்களிடம் உங்கள் இல்லத்திற்கு தேவையான டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின், மிக்ஸி உள்ளிட்ட அனைத்து எலக்ட்ரானிக் பொருட்களும் தரமாக குறைந்த விலையில் வாங்க அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணா, இந்த வளையல்லாம் எவ்வளோண்ணா?
செய்யாறு சிவா மருத்துவ ஆய்வகம் துல்லிய முறையில் ரத்த பரிசோதனை, இசிஜி உள்ளிட்ட அனைத்து பரிசோதனைகளும் எடுத்து தரப்படும். துல்லிய பரிசோதனை முடிவுகளே எங்கள் லட்சியம். சிவா மருத்துவ ஆய்வகம், காந்தி சாலை, செய்யாறு. திருவண்ணாமலை மாவட்டத்திலேயே என்ஏபிஎல் தரச்சான்று பெற்ற மிகச்சிறந்த ஒரே ஆய்வகம் உங்கள் சிவா மருத்துவ ஆய்வகம். உங்கள் வீட்டிற்கு
சதவீதம் வரை காந்தி சாலை விஏபி தியேட்டர் எதிரில் செய்யாறு.
உங்கள் செய்யாறு ஸ்டீல் ராம்கோ ஃபைபர் சிமெண்ட் ஷீட்டின் அங்கீகாரம் பெற்ற விற்பனையாளர் யூரோஸ்டாம் நிறுவனத்தின் லேமினேஷன் ப்ளூ ஷீட் மற்றும் ஸ்கொயர் டியூப் ஜிஐ பைப் கதவுகள், எம்எஸ் ரேக், வாட்டர் ப்ளூ can. வணிக வளாகங்கள் அமைக்க அனைத்து பொருட்களும் ஹோல்சேல் விலையில் டோர் டெலிவரி செய்யப்படும். வருகை தாருங்கள். செய்யாறில் மிகச்சிறந்த ஸ்தாபனம் உங்கள். இரண்டு வயது குழந்தைகளுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் வாங்க ஒரே இடம் மாம்ஸ் பேபி ஷாப், செய்யாறு. அரசு மருத்துவமனை எதிரில் ஆற்காடு சாலை, செய்யாறு. பாரதி சைவ உணவகம். சுத்தமான சுவையான வீட்டு முறைப்படி சைவ உணவுகள் தயார்
ஆ.
வரம் நாங்கள் கொடுப்பதோ தரம் தரம் தரம். அது என்றுமே நிரந்தரம்.
ஏ, ஒன்று வாங்கிக்கோ.
எல்டி பேங்க் இப்போது கிராம் ஒன்றிற்கு ஆறாயிரத்தி ஐநூறு வரை வழங்கப்படுகிறது. வட்டி விகிதம் பனிரெண்டு சதவீதம். நூற்றுக்கு ஒரு ரூபாய். நபர் ஒருவருக்கு அதிகபட்சமாக.